ஒருத்தர் படி வச்சு ஏற வச்சு ஏறி அவர் மெரிச்சு போயிட்டாங்க. போயிட்டு அவங்க என்ன நல்லா இருக்காங்களா? கேப்டனுக்கு இவ்வளோ கூட்டம் வந்திருக்கு, அவங்க இருப்பெல்லாம் கொஞ்சம் நீங்கள் நினச்சி பாருங்க. நாய் அடிபட்டு மாதிரி தான் செத்து கிடப்பாங்களே தவிர அவங்கள யாரும் பார்க்க மாட்டாங்க. நடிகர் லாரன்ஸ் அண்ணனுக்கு வந்து ரொம்ப நன்றி. ஏன்னா அவர் சொன்ன வார்த்தையை காப்பாத்தினாரு. அதே போல நம்ம தளபதி விஜய் அண்ணாக்கும் ஒரு கோரிக்கை, நீங்களும் செந்தூர பாண்டியில அண்ணன் உங்க கூட நடிச்ச மாதிரி நீங்க வந்து சண்முக பாண்டி தம்பி கூட நீங்க கண்டிப்பா ஒரு படம் பண்ணணும். தளபதி சார் நீங்க கண்டிப்பா பண்ணணும். எப்படி அண்ணன் லைஃப்ல எப்படி உங்க அப்பா முக்கியமோ அதே மாதிரி உங்க லைஃப்ல வந்து எங்க கேப்டன் முக்கியமா இருந்தார் இல்லைங்களா? அதே போல இன்னைக்கு சண்முக பாண்டி தம்பிக்கு வந்து நீங்க ஒரு ஆதரவா அவருக்கு நீங்க என்ன ஒரு நன்றி கடன் செய்யணும்னு நினைச்சீங்கன்னா கேப்டன் அண்ணனுக்கு கண்டிப்பா நீங்க வந்து சண்முக பாண்டி தம்பி கூட நின்று கண்டிப்பா ஒரு படம் பண்ணுங்க. அவரை நீங்க தூக்கி விடுங்க. எவ்வளோ பேரை நீங்க எல்லாரும் தூக்கி விட்டுருக்கீங்க, நம்ம கேப்டனும் தூக்கி விட்டுருக்காங்க. நம்ம கேப்டன் இல்லாத இந்த நேரத்துல நம்ம சண்முக பாண்டிக்கு நீங்க ஒரு நல்ல வாய்ப்பு கொடுக்கணும். ஒரு ரசிகையாவும் கேட்டுக்கிறேன், ரசிகையானா ஒரு தமிழ்நாட்டு ரசிகையா கேட்டுக்கிறேன். நீங்க வந்து அடுத்த படம் நீங்க வந்து நம்ம தம்பி சண்முக பாண்டிக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. கண்டிப்பா கொடுக்கணும்னு ஒரு கோரிக்கை விடுறேன். கொடுக்கணும் இல்லை, நீங்க கொடுக்கணும். அதுக்கப்புறம் கூட நீங்க படம் ஸ்டாப் பண்ணீங்க, அரசியலுக்கு வந்திருக்குங்க, அண்ணன் தம்பி கூட நின்று ஒரு படம் நடிச்சிட்ட பின்னாடி கூட நீங்க ஸ்டாப் பண்ணிக்கோங்க. உங்க மீடியா மூலமா நான் தெரிவிச்சுக்கிறது என்னன்னா, இப்படி ஒரு நல்ல மனிதரை நம்ம இழந்துட்டோம். அவருடைய இந்த நாள், அதாவது ஆகஸ்ட் 25 அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு வந்து வறுமை உழைப்பு தினமாக இந்த தமிழ்நாடு அரசு கண்டிப்பா அறிவிக்கணும். ஏன்னா எப்படியாப்பட்ட ஒரு மனிதரை, எவ்வளோ பெரிய புனிதரை நம்ம இழந்திருக்கோம். ஆகஸ்ட் 25 வந்து அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு வறுமை ஒழிப்பு தினமா அறிவிக்கணும் தமிழ்நாடு அரசு. இன்னொன்று வந்து நடிகர் சங்கத்துக்கு ஒரு கோரிக்கை. நடிகர் சங்கத்துடைய கடனெல்லாம் மலேசியாவில் எடுத்துட்டு போய் எவ்வளோ நிகழ்ச்சி, எவ்வளோ பிரச்சனைகளுக்கு அப்புறம் எத்தனையோ கோடியே அவர் வந்து கடன் அடைச்சார். ஒரு ஒரு நடிகரும் இன்னைக்கு நீங்க இருக்கிறீங்களா, நீங்க மீடியா அப்புறம் சொன்னீங்க இல்லைங்களா, நாங்க அப்படி இருந்தோம் இப்படி இருந்தோம், எங்க வாழ்க்கை கொடுத்தாரு புரட்சி கலைஞர் தான் அப்படின்னு, அதெல்லாம் உண்மைன்னா அதே மாதிரி ஒரு ஒரு டைரக்டருக்கும் சொல்றோம், நீங்கெல்லாம் இன்னைக்கு ஒரு பெரிய லெவல்ல இருக்கீங்கன்னா அது காரணம் அண்ணன் விஜயகாந்த் அவர்கள் தான். அந்த நன்றி மறவாம இன்னைக்கு நீங்க கட்டுற இந்த உங்களுடைய திரைப்பட கட்டிடத்துக்கு கேப்டன் பிரபாகரன் அப்படின்னு பேர் வைக்கணும். ஆமா, இல்ல கேப்டன் விஜயகாந்த் அண்ணா பேரை நீங்க வைக்கணும். கண்டிப்பா விஜயகாந்த் அண்ணா பேர் தான் வைக்கணும். இது வந்து என்னுடைய கோரிக்கையில தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க எல்லாருடைய கோரிக்கையும் இதுதான். ஆந்திரால அண்ணனுக்கு போட்டா வச்சு கண்ணீர் செலுத்துறாங்கன்னா அப்ப அண்ணன் எப்படி இருந்தா? ஆந்திரால அண்ணா நடிச்சுக்கிறாரா, வேற வேற்று மொழியில நடிச்சுக்கிறாரா? நடிக்கல. தமிழ் சினிமாவை மட்டும்தான் அவர் நேசித்தாரு, தமிழ் சினிமாவுக்காக தான் வாழ்ந்தாரு, தமிழ் சினிமாவில் தான் நிறைய தமிழர்களை உருவாக்கினாரு. அந்த தமிழர்கள் நீங்க திரும்பியும் அவருக்கு நீங்க நன்றி செலுத்தணும்னா நீங்க கண்டிப்பா அண்ணனுடைய பேர் தான் அந்த மண்டபத்துக்கு பேர் நீங்க கண்டிப்பா வைக்கணும். உங்க கட்டிடத்துக்கு அந்த பேரு தான் வைக்கணும். கேப்டன் பிரபாகரன் அப்படின்னா நம்ம புரட்சி கலைஞர் விஜயகாந்த்.
அண்ணன் பேர் தான் வைக்கணும் அப்படின்னு நான் ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். அதுக்கப்புறமேட்டு வந்து நீங்க யாராரோ எவரோரோ ஜாதி மதம் அது இதுன்னு அரசியல் பேசினவங்கள, அரசியலா நடந்துக்கணவங்கள நீங்க வந்து பாட புத்தகத்துல சேர்த்துக்கிறீங்க. இவர் திரையில தான் நடிச்சாரே தவிர வாழ்க்கையில நடிக்கல. ஆனா இந்த மனிதனை வந்து நீங்க கண்டிப்பா ஒரு ஏழ்மையில இருந்து ஒருத்தர் தன்னம்பிக்கையோட ஒரு உலக அளவுல ஒரு லெவலுக்கு வளர முடியும்னா அந்த தன்னம்பிக்கை கொடுக்குற ஒரு மனிதர்னா அது விஜயகாந்த் அண்ணன் தான். அண்ணனுடைய வாழ்க்கை வரலாறை வந்து நீங்க கண்டிப்பா பாடக புத்தகத்துல கண்டிப்பா நீங்க பதிவு செய்யணும். எந்தெந்த நாட்டுக்காரனோ நீங்க பாடக புத்தகங்களை கொடுத்து எங்களை மண்டை மழுக வைக்கிறீங்க. நாங்க பார்த்து நாங்க வளர்ந்த ஒரு நல்ல மனிதனை வந்து எங்க குழந்தைங்க எங்களுடைய சன்னதிங்க பார்த்து அவங்க தெரிஞ்சுக்கணும். அதனால நீங்க அண்ணனுடைய வாழ்க்கை வரலாறை நீங்க கண்டிப்பா பாடக புத்தகத்துல போடணும் வேண்டிக்கிறேன் கண்டிப்பா. எல்லாருக்கும் வணக்கங்க. நான் வேலூர்லேருந்து வரேன். என் பேர் பூங்குடி, என்னை எல்லாருக்கும் தெரியும். ஒரு மனிதன் வாழ்ந்தான் அது பெரிய விஷயம் இல்லை, ஆனால் அவன் இறந்த பின்னும் வாழ்கிறான்றதான் பெரிய விஷயம். இது வந்து நான் 4வது டைம் வந்திருக்கேன். கேப்டன் இறந்த பிறகு நான் 4வது டைம் வந்திருக்கேன். நான் வந்து வேற ஒரு ரசிகராக இருக்கலாம், வேற ஒரு கட்சியில் இருக்கலாம், அது அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் ஒரு நல்ல மனிதனுக்கான ஒரு மரியாதை தர வேண்டியது ஒரு ஒரு மனிதனுக்கும் உடைய கடமை. இன்னைக்கு வந்து இவ்வளோ பேர் வரீங்க, இன்னைக்கு சோசியல் மீடியா ஃபுல்லாக கேப்டனை பற்றி தான் பேசுறீங்க. இன்னைக்கு பேசுகிற நீங்கள்லாம் அன்னைக்கு உடம்பு முடியாமல் இருந்தப்போ நீங்கள் எங்கே போயிருந்தீங்க? எனக்கு அதை செஞ்சாரு, எனக்கு இதை செஞ்சாரு, இன்னைக்கு எவ்வளோ பேர் பேட்டி கொடுக்குறீங்களே, அன்னைக்கு அவரை பற்றி எவ்வளோ விமர்சனம் பண்ணாங்க. இதே செய்தியாளர்கள், இதே ஒரு ஒரு மீடியாக்களும், இதே ஒரு ஒரு யூடியூபர்களும் எவ்வளோ விமர்சனம் பண்ணாங்க. அன்னைக்கு அவருனால உதவி பெற்ற நீங்கள்லாம் இன்னைக்கு பேசுறீங்க. அன்னைக்கு எங்கே போயிருந்தீங்க? ஏன் அன்னைக்கு யாரும் நீங்கள் பேட்டி கொடுக்கல? ஏன் அன்னைக்கு விஜயகாந்த் அப்படி பேசாதீங்க, ஏன் நீங்கள் யாரும் கொடுக்கல பேட்டி? எவ்வளோ ஒரு தெய்வமாக வாழ்ந்திருக்காரு, எவ்வளோ ஒரு மனித நேயத்தோடு வாழ்ந்திருக்காரு. என்ன சொல்லுவாங்க, வலது கை கொடுத்தா இடது கைக்கு தெரியாதுன்னு அவர் கொடுத்ததே அவருக்கே தெரியாத அளவுக்கு கொடுத்துருக்காரு. இப்போ சொல்றாங்க 12 கோடிக்கு உடைய நிலத்தை மதுரையில் கொடுத்துருக்காரு. ஒரு ஊனமுற்றவங்களுக்கு வந்து கம்ப்யூட்டர் பயில கற்றுருக்காங்க. இன்னைக்கு அவர் வந்து கம்ப்யூட்டர் சென்டர் நடத்தி அது மூலம் என் குடும்பத்தை நடத்துகிறேன். நிறைய பெண்களுக்கு டைலரிங் கிளாஸ்க்கு எல்லாம் கொடுத்துருக்காங்க. இவ்வளோ ஹெல்பிங் எவ்வளோ செஞ்சிருக்காரு மனுஷன். ஒரு தெய்வமா வாழ்ந்திருக்காரு. நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு ராமர் கோயில் திறந்தாங்க. ஒரு உங்க மனசாட்சியோட பாருங்க, அந்த ராமர் கோயிலை கொஞ்சம், அந்த சிலையை கொஞ்சம் பாருங்களேன், நம்ம கேப்டன் முகம் தான் தெரியுது. நான் ஒரு ஒரு வாட்டியும் யூடியூப்ல இப்படி ஓப்பன் பண்ணி பார்க்கும் போதெல்லாம் அந்த முகம் எனக்கு கேப்டன் மாதிரி தான் தெரியுது. ஆனா கேப்டன் வந்து நீங்க எல்லாம் இறந்துட்டாருன்னு நினைக்கலாம். அவர் உடலு தான் இறந்துருக்கு, ஆனா அவருடைய உள்ளமும் அவருடைய உயர்வான அந்த அன்னதானம் இன்னைக்கு அவருடைய ரசிகர்களை இன்னைக்கு வரைக்கும் இப்போ கூட பாருங்க எவ்வளோ பேர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. தினமும் இங்க அன்னதானம் நடந்துட்டு இருக்கு. கேப்டன் இறக்கல, ஒரு ஒரு நல்ல மனிதர் உள்ளத்திலும் வாழ்ந்துட்டு இருக்காரு. ஒரு ஒரு இடம் கொடுக்குற இடத்துல எல்லாமே கேப்டன் இருக்காரு. இன்னொரு விஷயம், இன்னைக்கு இருக்கிற அந்த ராமர் சிலை யார் வேணா எப்படி வேணா நீங்க விமர்சனம் பண்ணுங்க, என் கண்ணுக்கு அது ராமர், அந்த ராமர் சிலை நம்ம கேப்டனை தான் பார்க்குறேன். கேப்டனுடைய புகழ் ஓங்கணும், இன்னும் அவருடைய தொண்டு இன்னும் அவருடைய ரசிகர்கள் இன்னும் நிறைய செய்யணும்னு நான் எல்லார் மூலியமா என்னுடைய சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.
கேப்டன் அவர்கள் இன்னைக்கு வந்து பல கோடி மக்கள் தெய்வமா வணங்குறாங்க. அவர் இருக்கும்போது யாருமே கண்டுக்கல. பட் மக்களை விட்டுருங்க, அவரால் நன்மை அடைஞ்ச பல பேர் அவரை புறக்கணிச்சாங்க. அவருடைய சாவுக்கு கூட வராதவங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதுதான் சார், அவங்களுக்கே தெரிஞ்சுட்டு இது நம்மளுக்கு தகுதி இல்லை. நீங்க வந்து நிறைய பேர் விமர்சனம் பண்ணீங்க, வடிவேலு வரல, வடிவேலு எதுக்கு வரணும், வடிவேலு வடிவேலை தூண்டி விட்டு பேச வச்ச ஸ்டாலின் எல்லாம் வந்துட்டு போனாங்க. ஆனா வடிவேலு வரல பார்த்தீங்களா? ஏன்னா அவனுக்கு இருக்கிற பயம், அன்னைக்கே அவங்க ரசிகர் நம்மள அப்படி பொழந்தாங்களே, இன்னைக்கு நம்ம போனோம்னா என்ன ஆகும் அப்படின்ற ஒரு பயத்துல தான் வரல. வராதவங்களை பத்தி பேசாதீங்க, அவங்களாம் கீழ்த்தரமானவங்க. ஒரு மனிதன் இறந்த பிறகு அந்த முகத்தை கடைசி டைம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு ஒரு மனிதாபம் உள்ளவங்களும் அதை கூட பார்க்க விரும்பாதவங்களை பத்தி ஏன் நம்ம பேசணும்? அவங்களுக்கு வந்து கேப்டனை பார்க்கறதுக்கு தகுதி இல்லைன்னு அவங்களுக்கே தெரியுது, அதனால தான் வரல. அவங்கள பத்தி நீங்க பேசவே பேசாதீங்க தயவு செஞ்சு. வந்தவங்களை மட்டும் வாழ்த்துறோம் நாங்க. எவ்வளோ பேர் பாருங்க, எவ்வளோ பேருக்கு அன்னதானம் போயிட்டு இது வரைக்கும் நாங்கள் உட்காந்து வரைக்கும் ஒரு 5000 பேருக்கு மேலே வந்து அன்னதானம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. கல்யாணத்துல சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பார்க்கவே கண் குளிர இருக்குது. கேப்டன் வந்து இவ்வளோ பெரிய ஒரு தெய்வமா அன்ன பிரபுவா வாழ்ந்துருந்துருக்காரு, அன்னதான பிரபுவா இருந்துக்கிறாரு. எப்படி சொல்றது, எனக்கு புல்ல அரிக்குது அவரை பத்தி பேசும்போது. அவ்வளோ பெரிய ஒரு மனித தெய்வமா வாழ்ந்துக்கிறாரு. இன்னொரு விஷயம், அவர் வாழ்ந்த காலத்துல நாங்களும் வாழ்ந்துக்கிறோம். அவர் சுவாசித்த அந்த காலத்துல ஒரு துளியாவது நாங்களும் சுவாசித்துக்கோன்றது எங்க பிறப்போட பெருமையா நான் நினைக்கிறேன்.
அரசியல்லாம் என்னன்னே தெரியாத பல பேருக்கு அரசியல் அங்கீகாரம் கொடுத்தாரு. அப்படி வாங்கினவங்க கூட ஜெயிச்சுட்டு மாற்றுக் கட்சிக்கு போய் கேப்டன் அவர்களை நோகடிச்சாங்க. அவங்கள பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அரசியல் மட்டும் இல்ல, நிறைய இயக்குனர்களையும் அவர் அறிமுகப்படுத்தினார். இன்னைக்கு இருக்கிற பெரும்பாலான இயக்குனர்கள் எல்லாமே கேப்டன் அறிமுகப்படுத்திட்டு, மெயினா கலைக்கல்லூரியிலிருந்து படிச்சுட்டு வந்தவங்க எல்லாருக்கும் ஆபாவானந்து இன்னும் தொடர்ந்து சொல்லலாம், நிறைய பேருக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. இதுதாங்க உலகம். ஒருத்தர் படி வச்சு ஏற வச்சு ஏறி அவர் மெரிச்சு போயிட்டாங்க. போயிட்டு அவங்க என்ன நல்லா இருக்காங்களா? கேப்டனுக்கு இவ்வளவு கூட்டம் வந்திருக்கு, அவங்க இருப்பெல்லாம் கொஞ்சம் நீங்க நினைச்சு பாருங்க. நாய் அடிபட்டு மாதிரி தான் செத்து கிடப்பாங்களே தவிர அவங்கள யாரும் பார்க்க மாட்டாங்க. இப்படி ஒரு மனிதன் இப்போ இங்க நடக்குது பாருங்க, இத்தனை நாள் அன்னதானம், இவ்வளவு கூட்டம், இவ்வளவு மீடியா, இவ்வளோ ப்ரெஸ், எவ்வளோ பேசுறீங்க, இது எல்லாமே அவங்களுக்கு வந்து உள் உணர்வு குத்தம். இப்படி ஒரு நல்ல மனிதனுக்கு துரோகம் பண்ணிட்டு வந்தோமே, துரோகம் பண்ணமே. அதாவது அரசியல்ல அவரு கூட இருந்தவங்களுக்கு சொல்றேன், அவருக்கு துரோகம் பண்ணிட்டு போனாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஒரு ஒருத்தருக்கும் செருப்படி கொடுக்குற மாதிரி இங்க நடக்கிற அன்னதானமும் அவரை பற்றிய புகழும் ஒன்னொன்னு வந்துட்டு இருக்கு. எல்லாமே அவருடைய புகழ் தான் வந்துட்டு இருக்கு. ஒரு கோயிலுக்குன்னு இல்ல, ஒரு தெய்வத்துக்கு துரோகம் பண்ணன்றது அவங்க உணர்ந்திருப்பாங்க.
இன்னைக்கு இருக்க அரசியல் தலைவர்கள்ல கேப்டன் மாதிரி இவரை குறிப்பிடலாம் அப்படின்னா யாரை சொல்லுவீங்க?
நான் வந்து எப்படி சொல்றதுன்னு தெரியல. ஏன்னா நான் வந்து அனைத்து இந்தியா அண்ணா திமுக மகளிர் அணி மாவட்ட தலைவி. நான் எப்படி சொல்ல முடியும்? ஆனா ஒண்ணு மட்டும் நான் சொல்லுவேன், யார் இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் இங்க வந்து நீங்க கேப்டனுக்கு இவ்வளோ ஆதரவு கொடுத்தது பெரிய விஷயம் இல்லை. இந்த ஆதரவை ஓட்டா அவர் நிக்கிற அந்த முரசு சின்னத்துக்கு நீங்க கொடுக்கணும். தம்பி, நம்ம தம்பி நிக்கிறாரு, அந்த தம்பிக்கு வந்து நீங்க வெற்றியை தான் கொடுக்கணுமே தவிர, அதுவும் எல்லா மாவட்டத்திலிருந்து அவர் ஒரு படி எக்ஸ்ட்ரா வாக்குறுதி வாங்கியிருக்கணும். அதுதான் நீங்க கேப்டன் செய்யற ஒரு நல்ல ஒரு பிரதிபலன்.
இன்னைக்கு இவ்வளவு பேர் இங்க வணங்க வராங்க. ஒரு நாளைக்கு 5000 10,000 பேர் வராங்க. ஞாயிறு சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா 50,000 பேருக்கு மேல வராங்க. இது அனைத்தும் ஓட்டா மாறும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்களா?
இல்ல, இது ஓட்டா மாறும்லாம் நான் நினைக்கல. இது வந்து கேப்டன் மேல எல்லா கட்சிக்காரங்களுக்கும் இருந்த ஒரு அன்பு. இப்படி ஒரு மனுஷன் நம்ம கூட இருந்துக்கிறாரு, நம்ம இதை இழந்துட்டோமே இவரை அப்படின்ற. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைனா எல்லாம் வந்து ஒரு பீச்சுக்கு போவாங்க, இதெல்லாம் சினிமா அப்படி இப்படி. ஆனா இப்ப ஞாயிற்றுக்கிழமை சனி ஞாயிறு லீவுனா கேப்டன் சாரை பார்க்க வராங்கன்னா, இப்படி ஒரு மனிதன் நம்ம கூட இருந்துக்கிறாரு, அவர் நம்ம மதிக்கலையே, அவர் நம்ம பார்க்காம விட்டுட்டுமே, அவரை விட்டுட்டுமே அப்படின்ற ஒரு ஒருத்தருக்கும் இருக்கிற ஒரு மன உறுத்தல், மன குத்தல், அதுதான் இங்க வர்றவங்க எல்லாருமே. இதை நான் ஓட்டா சொல்ல மாட்டேன். ஏன்னா இதுல வந்து எல்லா கட்சிக்காரங்களும் வராங்க. இப்ப நானும் ஒரு கட்சி, இப்போ இங்க இருக்கிறவங்க எல்லாமே ஒரு கட்சி, எலெக்ஷன்ன்றது வேற. ஆனா கண்டிப்பா கேப்டனுடைய அவர் நின்று இருக்கிற அந்த முரசொலி சின்னத்துக்கு கண்டிப்பா நீங்க எல்லாரும் வாக்களிக்கணும். கண்டிப்பா அவருக்கு நீங்க நல்லது நானே, ஐயோ அவர் நான் அப்படி பண்ணிட்டோமே, நம்ம அவரை பார்க்கலையே, கவனிக்கலையே, அவர் மறந்துட்டோமே, அவர் இருக்கும்போது நம்ம ஓட்டு போடலையே நீங்க நினைக்கிறீங்க இல்லையா? இன்னைக்கு அவங்க ஒரு முரசொலி அந்த முரசொலி சின்னத்துக்கு கண்டிப்பா நீங்க எல்லாம் ஓட்டு போடுங்கன்னு நான் கேட்டுக்கிறேன்.
தேங்க்யூமா.